டே ஸ்டூடெண்ட்ஸ், எஸ்ஐ மற்றும் போலீஸ் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற மாணவர்களா நீங்கள், அப்போ உங்களுக்கான இம்பார்ட்டன்ட் வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் மொத்தம் நம்ம 50 ஜியாகிரபி கொஷின்ஸ், அதுவும் எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், புவியின் மேற்பரப்பில் உள்ள நீரின் அளவு. புவியின் மேற்பரப்பில் உள்ள நீரின் அளவு ஆப்ஷன் சி 71%. செகண்ட் கொஷின், வாக்கியம் 1, நீரியல் என்பது புவியின் மேற்பரப்பில் உள்ள நீரின் தன்மை, பரவல், இயக்கம் மற்றும் பண்புகள் போன்ற பல்வேறு அம்சங்களை கையாளும் அறிவியலாகும். வாக்கியம் 2, நீரியல் சுழற்சி சூரிய உந்துதல் செயலாக்கத்தால் நடைபெறும் உலகளாவிய நிகழ்வு ஆகும். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1, 2 சரி. தேர்ட் கொஷின், நீரின் கொதிநிலை. நீரின் கொதிநிலை ஃபேரன்ஹீட்டில் எவ்வளோ அப்படின்னா ஆப்ஷன் சி 212 ஃபாரன்ஹீட். ஃபோர்த் கொஷின், பொருட்களின் வெப்பநிலை பனிநிலையின் வெப்பநிலையை விட குறைவாக இருக்கும் பொழுது உருவாவது. பொருட்களின் வெப்பநிலை பனிநிலையின் வெப்பநிலையை விட குறைவாக இருக்கும் பொழுது உருவாவது ஆப்ஷன் பி பனி. ஃபிஃப்த் கொஷின், வாக்கியம் 1, காற்றில் தொங்கு நிலையில் மிதக்கும் நுண்ணிய நீர்த்துளிகளையே மூடுபனி என்கிறோம். வாக்கியம் 2, மூடுபனியானது அடர் மூடுபனியை விட அடர்த்தி குறைவாக இருக்கும். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1, 2 சரி. சிக்ஸ்த் கொஷின், பொதுவாக மலைத்தூறல் எவ்வகை மேகத்திலிருந்து உருவாகிறது? பொதுவாக மலைத்தூறல் எவ்வகை மேகத்திலிருந்து உருவாகிறது? ஆப்ஷன் ஏ படை மேகம். செவன்த் கொஷின், நீர்த்துளிகளும் 5 மில்லிமீட்டர் விட்டத்திற்கு மேல் உள்ள பனித்துளிகளும் கலந்து காணப்படும் பொழிவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நீர்த்துளிகளும் 5 மில்லிமீட்டர் விட்டத்திற்கு மேலுள்ள பனித்துளிகளும் கலந்து காணப்படும் பொழிவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் பி கல்மழை. எய்த் கொஷின், பனிக்கட்டிகளை கொண்டிருந்தால் அதனை எவ்வாறு அழைக்கிறோம்? பனிக்கட்டிகளை கொண்டிருந்தால் அதனை எவ்வாறு அழைக்கிறோம்? ஆப்ஷன் டி ஆலங்கட்டி மழை. நைன்த் கொஷின், ஆலங்கட்டி மழையானது எவ்வகை மேகத்திலிருந்து உருவாகிறது? ஆலங்கட்டி மழையானது எவ்வகை மேகத்திலிருந்து உருவாகிறது? ஆப்ஷன் பி கார்த்திரள் மேகம். 10th question, வாக்கியம் 1, பிரெஞ்சு மொழியில் ஹாஷட் என்பதன் பொருள் ஒரு பகடை விளையாட்டு ஆகும். வாக்கியம் 2, ஹஷாட் என்பது அரபு மொழியில் அஷ்ஷஹர் என்றும் ஸ்பானிய மொழியில் அசார் என்றும் அழைக்கப்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1, 2 சரி.
11th question, சூறாவளி அலைகள் கடற்கரை பகுதிகளில் இடரை உருவாக்க காரணம். சூறாவளி அலைகள் கடற்கரை பகுதியில் இடரை உருவாக்க காரணம். ஆப்ஷன் ஏ டெல்டா காடுகளை அழித்தல், பி மாங்குரோவ் காடுகளை அழித்தல், சி சதுப்பு நில காடுகளை அழித்தல், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 12th question, வெப்பமண்டல சூறாவளியுடன் இடியுடன் கூடிய புயல், மின்னல், சுழல் காற்று, பனிச்சரிவு, வெப்ப அலைகள், மூடுபனி மற்றும் காட்டுத்தீ ஆகியவற்றால் ஏற்படும் இடர்கள். ஆப்ஷன் டி வளிமண்டலத்தால் ஏற்படும் இடர்கள். 13 சின்னம்மை, பெரியம்மை, தட்டம்மை, பால்வினை தொற்று நோய்கள், எய்ட்ஸ், விஷத்தேனீக்கள் ஆகியவற்றால் ஏற்படும் இடர்கள். சின்னம்மை, பெரியம்மை, தட்டம்மை, பால்வினை தொற்று நோய்கள், எய்ட்ஸ், விஷத்தேனீக்கள் ஆகியவற்றால் ஏற்படும் இடர்கள். ஆப்ஷன் சி உயிரியல் சார்ந்த இடர்கள். 14 வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வானிலையியல் காரணிகளில் சரியானது. ஏ கனமழை, பி அயனமண்டல சூறாவளி, சி மேக வெடிப்பு, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 15 வெப்பமண்டல சூறாவளிகள் காரணமாக திடீரென்று ஏற்படும் கடல் நீர் எழுச்சி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வெப்பமண்டல சூறாவளிகள் காரணமாக திடீரென்று ஏற்படும் கடல் நீர் எழுச்சி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் பி புயல் அலை. 16 தமிழகத்தில் உள்ள கடலோர மாவட்டங்களின் எண்ணிக்கை. தமிழகத்தில் உள்ள கடலோர மாவட்டங்களின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா ஆப்ஷன் சி 14. 17 நான்காம் நிலை பொருளாதார நடவடிக்கைக்கு எடுத்துக்காட்டு. நான்காம் நிலை பொருளாதார நடவடிக்கைக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் டி நீதித்துறை. 18 இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சுமார் எத்தனை சதவீதத்தை சேவைத்துறை வழங்குகிறது? இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சுமார் எத்தனை சதவீதத்தை சேவைத்துறை வழங்குகிறது? ஆப்ஷன் டி 53%. 19 தகவல் நுட்ப தொழிலகங்கள் என அழைக்கப்படும் துறை. தகவல் நுட்ப தொழிலகங்கள் என அழைக்கப்படும் துறை எது அப்படின்னா ஆப்ஷன் டி நான்காம் துறை. 20 வாக்கியம் 1 சர்க்கரை தொழிற்சாலைகள் கரும்பு உற்பத்தி செய்யப்படும் இடங்களுக்கு அருகிலும் அமைக்கப்படுகின்றன. வாக்கியம் 2 சேலம் இரும்பு எஃகு ஆலையானது இரும்புத்தாது கிடைக்கும் கஞ்சமலைக்கு அருகில் அமைந்துள்ளது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1 2 சரி. 21 இந்தியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படும் நகரம். இந்தியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படும் நகரம் ஆப்ஷன் சி சென்னை.
22 இந்தியாவில் உள்ள தனியார் துறை நிறுவனத்திற்கான எடுத்துக்காட்டுகளில் சரியானது? 1 பஜாஜ் ஆட்டோ, 2 ரிலையன்ஸ். சரியான விடை ஆப்ஷன் சி 1 2 சரி. 23 இந்தியாவில் உள்ள கூட்டுத்துறை நிறுவனத்திற்கான எடுத்துக்காட்டுகளில் சரியானது? 1 இந்தியன் ஆயில் ஸ்கை டேங்கிங் நிறுவனம், 2 இந்தியன் சிந்தட்டிக் ரப்பர் நிறுவனம், 3 மாநகர் வாயு நிறுவனம், 4 மாருதி உத்யோக். சரியான விடை ஆப்ஷன் டி 1 2 3 4 சரி. 24 இந்தியாவில் உள்ள கூட்டுறவுத்துறை நிறுவனத்திற்கான எடுத்துக்காட்டு. இந்தியாவில் உள்ள கூட்டுறவுத்துறை நிறுவனத்திற்கான எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ ஆனந்த் பால் ஒன்றியம். நெக்ஸ்ட் 25 டெட்ராய்ட் என்பது. டெட்ராய்ட் என்பது ஆப்ஷன் சி அதிகப்படியான வாகன தொழிற்சாலை உள்ள இடம். அதிகப்படியான வாகன தொழிற்சாலை உள்ள இடம்தான் டெட்ராய்டு. 26 2017ஆம் ஆண்டின்படி புலம்பெயர்ந்தவர்களில் மிகப்பெரிய நாடு. 2017ஆம் ஆண்டின்படி புலம்பெயர்ந்தவர்களில் மிகப்பெரிய நாடு ஆப்ஷன் பி இந்தியா. 27 ஆப்பிரிக்காவை இரு சமபாகங்களாக பிரிப்பது. ஆப்பிரிக்காவை இரு சமபாகங்களாக பிரிப்பது எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ நிலநடுக்கோடு. 28 கடகரேகை, புவி நடுக்கோடு, மகர ரேகை போன்ற முக்கிய அச்சங்கள் கடந்து செல்லும் ஒரே கண்டம். கடகரேகை, புவி நடுக்கோடு, மகர ரேகை போன்ற முக்கிய அச்சங்கள் கடந்து செல்லும் ஒரே கண்டம் ஆப்ஷன் டி ஆப்பிரிக்கா. 29 ஆப்பிரிக்காவில் உள்ள கானா நாட்டின் தலைநகர். ஆப்பிரிக்காவில் உள்ள கானா நாட்டின் தலைநகர் ஆப்ஷன் சி அக்ரா. 30 புவியின் 4 கோளங்களிலும் பரவியுள்ள கண்டம். புவியின் 4 கோளங்களிலும் பரவியுள்ள கண்டம் ஆப்ஷன் டி ஆப்பிரிக்கா. 31 தாய்க்கண்டம் என அழைக்கப்படும் கண்டம். தாய்க்கண்டம் என அழைக்கப்படும் கண்டம் ஆப்ஷன் டி ஆப்பிரிக்கா. 32 இருண்ட கண்டம் என்ற வார்த்தையை முதன் முதலில் பயன்படுத்தியவர். இருண்ட கண்டம் என்ற வார்த்தையை முதன் முதலில் பயன்படுத்தியவர் option C Henry F Stanley. 33 உலகின் மிகப்பெரிய வெப்பமண்டல பாலைவனம். உலகின் மிகப்பெரிய வெப்பமண்டல பாலைவனம் ஆப்ஷன் ஏ சஹாரா பாலைவனம். 34 சஹாரா பாலைவனத்தின் மிக உயரமான பகுதி. சஹாரா பாலைவனத்தின் மிக உயரமான பகுதி எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ மவுண்ட் ஹவுசி சிகரம்.
35. மவுண்ட் ஹவுசி சிகரம் எந்த நாட்டில் அமைந்துள்ளது? மவுண்ட் ஹவுசி சிகரம் எந்த நாட்டில் அமைந்துள்ளது? Option B Chad. 36. ஆப்பிரிக்காவின் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ள இளம் மடிப்பு மலை. ஆப்பிரிக்காவின் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ள இளம் மடிப்பு மலை எது அப்படின்னா ஆப்ஷன் பி அட்லஸ் மலை. 37. மத்திய தரைக்கடல் மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடலை சஹாரா பாலைவனத்தில் இருந்து பிரிப்பது. மத்திய தரைக்கடல் மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடலை சஹாரா பாலைவனத்தில் இருந்து பிரிப்பது எது அப்படின்னா ஆப்ஷன் பி அட்லஸ் மலை. 38. வடக்கில் சஹாரா பாலைவனத்திற்கும் தெற்கில் சவானா புல்வெளிக்கும் இடையே அமைந்துள்ள பாலைவனம். வடக்கில் சஹாரா பாலைவனத்திற்கும் தெற்கில் சவானா புல்வெளிக்கும் இடையில் அமைந்துள்ள பாலைவனம் ஆப்ஷன் பி சாஹேல் பாலைவனம். 39. ஆப்பிரிக்காவில் உள்ள எச்சமவெளி திறந்தவெளி மிருக காட்சி சாலை என அழைக்கப்படுகிறது. ஆப்பிரிக்காவில் உள்ள எந்த சமவெளி திறந்தவெளி மிருக காட்சி சாலை என்று அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் பி செரன்கெட்டி சமவெளி. 40. ஆப்பிரிக்காவின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி. ஆப்பிரிக்காவின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி ஆப்ஷன் டி விக்டோரியா ஏரி. 41. கிழக்கு ஆப்பிரிக்க உயர்நிலப் பகுதியில் அமைந்துள்ள உயரமான சிகரம். கிழக்கு ஆப்பிரிக்க உயர்நிலப் பகுதியில் அமைந்துள்ள உயரமான சிகரம் ஆப்ஷன் ஏ கிளிமாஞ்சாரோ. 42. சோமாலியா முதல் மொசாம்பிக் வரை இந்திய பெருங்கடலை ஒட்டி சுமார் 1610 கிலோமீட்டர் நீளத்தை கொண்டுள்ள கடற்கரை எது? சோமாலியா முதல் மொசாம்பிக் வரை இந்திய பெருங்கடலை ஒட்டி சுமார் 1610 கிலோமீட்டர் நீளத்தை கொண்டுள்ள கடற்கரை ஆப்ஷன் ஏ சுவாலி கடற்கரை. 43. இந்தியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படும் நகரம் ஆப்ஷன் சி சென்னை. 44. வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் அமைந்த நகரங்களை அதன் நாட்டுடன் சரியாக பொருத்துக. Ur Babylon, Mesopotamia, Thebes, Alexandria Egypt, Athens கிரேக்கம், ஹரப்பா மொஹஞ்சதாரோ இந்தியா. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 2 3 4. 45. நவீன காலம் என்பது எந்த நூற்றாண்டிலிருந்து தொடங்குகிறது? நவீன காலம் என்பது எந்த நூற்றாண்டிலிருந்து தொடங்குகிறது? ஆப்ஷன் பி 17ஆம் நூற்றாண்டு.
46 தமிழகத்தில் உள்ள கடலோர மாவட்டங்களில் சரியானது. தமிழகத்தில் உள்ள கடலோர மாவட்டங்களில் சரியானது ஆப்ஷன் பி திருநெல்வேலி, கன்னியாகுமரி. 47 புயல் அலைகளால் பாதிப்பிற்குள்ளாகும் கிழக்கு கடற்கரை பகுதிகளில் தவறானது. ஆப்ஷன் பி கட்சி வளைகுடாவை சுற்றியுள்ள கடலோர பகுதி. 48 சுனாமி ஏற்படுவதற்கான காரணங்களில் சரியானது. 1 கடலடி நில அதிர்வு, 2 கடலடி நிலச்சரிவு, 3 எரிமலை வெடிப்பு. சரியான விடை ஆப்ஷன் டி 1, 2, 3 சரி. 49 2004இல் ஏற்பட்ட சுனாமி எத்தனை நாடுகளை தாக்கியது? 2004இல் ஏற்பட்ட சுனாமி எத்தனை நாடுகளை தாக்கியது? Option C 12. 50 Ukraine நாடு கதிர் இயக்கவியல் சார் மற்றும் சுற்றுச்சூழல் உயிர்கோள பெட்டகம் என அந்நாட்டு அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட ஆண்டு. உக்ரைன் நாடு கதிர் இயக்கவியல் சார் மற்றும் சுற்றுச்சூழல் உயிர்கோள பெட்டகம் என அந்நாட்டு அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 2016. டே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மொத்தம் நம்ம 50 இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். All the best. Thank you.